இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது தூய ஆவியானவரை குறித்து சிந்திப்பதற்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசு இறந்து விண்ணகம் செல்லுவதற்கு முன்னதாக என்னாலும் நம்மோடு இருப்பதற்காக தூய ஆவியாம் துணையாளரை நமக்கு கொடுத்தார். இவரே நன்மை தீமைகளை நமக்கு எடுத்துரைக்கக்கூடியவர். இந்த ஆவியாரின் குரலுக்கு செவி கொடுத்து கடவுளால் இயக்கப்படும் மக்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்ட சீடர்கள் துணிவோடு செயல்பட்டது போல நீங்களும் நானும் துணிவோடு செயல்படுவதற்கு இன்றைய நாளில் இறையருள் வேண்ட இன்றைய இறைவார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். இறைவார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்திலிருத்தி சிந்தித்தவர்களாய் நம்முள் இருக்கின்ற தூய ஆவியாரின் குரலுக்கு செவி கொடுத்து அவர் காட்டுகிற பாதையில் நாளும் பயணித்து ஆண்டவர் விரும்புகிற மக்களாக நம் வாழ்வை அலங்கரித்து கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.